இதுக்கு முன்னாடி நான் வந்து பெண்கள் உஷாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதுக்கு வந்து பெரிய வரவேற்பு இருந்தது. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதில் நிறைய பேர் கமெண்ட் வந்து அவ்வளோ அழகாக போட்டிருந்தீங்க. பெண்கள் வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து தன்னை மாற்றிக்க கூடாது, ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களுடைய எல்லா மனசும் நிறையா பெண்கள் வந்து போட்டிருந்தீங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஒரு சூழ்நிலையை கூட ஃபேஸ் பண்ணுறது எப்படின்னு அந்த சமயத்தில் நம்ம வந்து கதி கலங்கி போயிடக்கூடாது, மன உறுதியோடு இருக்கணும்னு ஒருத்தர் போட்டிருந்தாங்க. ஒருத்தர் வந்து சூழ்நிலையில் பெண்கள் ரொம்ப அறிவோடு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. நிறையா பேர் வந்து அந்த மூணு பெண்களும் சேர்ந்து ஒரு பிரச்சனையவே அமைதியாக சால்வ் பண்ணிட்டாங்க, எல்லா பெண்களும் இப்படி இருக்கணும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒருத்தர் வந்து சில ஆண்கள் ஆண்களும் நிறையா பேர் பாதிக்கப்படுறாங்க பெண்களால் அப்படின்னு சொல்லியும் போட்டிருந்தாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே நான் சந்தோஷப்படுறேன். எல்லாமே அறிவாக இருக்கிறாங்க, ரொம்ப அறிவு தெளிவாக இருக்கிறாங்க பெண்கள் எல்லாருமே. இந்த பதிவு பார்த்தவங்க அத்தனை பேரும் கமெண்ட் பண்ண அத்தனை பேருமே ரொம்ப தெளிவாக தெளிவான கமெண்ட்டாக இருக்குது. அது வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியோ இல்லை வந்து முட்டாள்தனமாகவோ இல்லை, ரொம்ப புத்திசாலித்தனமாக அந்த கமெண்ட்லாம் படித்தாவே பெண்கள் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நான் எங்கள் ஊர்லேயே நடந்த எங்கள் ஊரில் வந்து நிறையா சம்பவங்கள் நடக்குதுங்க. எட்டு எட்டுப்பட்டி கிராமம்னு சொல்லுவோம். அந்த உள்ளூராக நிறையா இருக்கிறதுனால என்னால் நிறையா பிரச்சனைகள் வெளியில் பேச முடியாது. ஆனால் இந்த பிரச்சனை வந்து கொஞ்சம் பேசலாம். இது நாடறிஞ்ச ஒரு நாகரீகம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இது பிடிச்சிருந்தா மட்டும் கேளுங்க, பிடிக்கலன்னா விட்டுருங்க. ஒரு அக்கா இருந்தாங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் குடிப்பார். அவர் ப அவர் வேலைக்கு போய் அவர் சம்பாரித்து அவர் குடிச்சிக்குவார். சொத்தெல்லாம் இருக்குது, அதை மெயின்டைன் பண்ணால் நல்லா பொழைச்சிக்கலாம். அந்த மாதிரி அவங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க. அவங்க வந்து அவங்க நல்லா ரொம்ப நல்லா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. வீடு காடு நிலம் எல்லாமே நல்லா இருக்குது. அப்போ வந்து அந்த அண்ணா வந்து வீட்டுக்கு சம்பாரித்து எதுவும் கொடுக்க மாட்டார். அது வந்து அது வந்து ஒரு பிரச்சனையாகவே இருந்தது. இந்த சமயத்தில் என்னன்னா, பல தெய்வங்களை உருளுதண்டம் போட்டு குட்டிக்கரணை அடித்து அழகு குத்தி தீச்சட்டி எடுத்து என்னென்னமோ பண்ணி மலைக்கு போய் மொட்டையடித்து இந்த மாதிரியெல்லாம் கும்பிட்டு வாழ்கிறத விட ஒரு பணக்காரனாக பார்த்து அவனுக்கு சின்ன வீடாக இருந்தால் நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ அந்த அக்கா கிட்ட சொன்னாங்களாம். இந்த மாதிரிலாம் சொல்கிறதுக்கு உங்கள் ஊரில் ஆள் இருக்குதா, தூத்தெறி இது என்ன ஊர் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. ஒருத்தர் ஒரு அக்கா கிட்ட சொன்னாங்க, அவ்வளோதான். அந்த அக்கா வந்து அந்த முடிவு வந்து தப்பாக எடுத்துட்டாங்க. ரொம்ப பெரிய பணக்காரர் எங்கள் ஊரில் வந்து அவர் ரொம்ப பெரிய பணக்காரர். அவர் பொண்டாட்டி இல்லை, அவர் அவருக்கு வந்து சின்ன வீடாக அவங்க இருந்தாங்க. அவர் ஏற்கனவே அதை பற்றி கொஞ்சம் எங்கள் சொல்லுவாங்க. அவர் ஏற்கனவே நிறைய சின்ன வயசு தான் சின்ன வயசு தான் அவருக்கும். எங்கள் ஊரில் வந்து மூணு பேர், வெளியூரில் ஒரு பொம்பளை, ரெண் உள்ளூர்லேயே ரெண்டு பொ ரெண்டு பொம்பளைங்க, வெளியூரில் ஒன்று, மூணு பேர் ஏற்கனவே அவருக்கு சின்ன வீடாக இருந்தாங்க ஒவ்வொருத்தராக. என்ன காரணமோ தெரில, அவங்கள எல்லாமே செத்து போயிட்டாங்க. அவர் வந்து அவரே கொன்னுட்டாருன்னு சொன்னாங்க. ஒய்ஃபுலேருந்து ஒரு மூணு பொம்பளைங்க வரைக்கும் அவரே கொன்னுட்டார். அவருக்கு வந்து அவர்கிட்ட போயிட்டு வேறு யாருக்கிட்டையாவது ஏதாவது தடுமாறினாங்க அப்படின்னா அவர் கொன்னுடுவார், ஏதாவது ஒரு வகையில் அவங்களை கொன்னுடுவார். ஆனால் வெ வச்சிருக்கிற வரைக்கும் நல்லா செய்வார். நல்லா வந்து தங்கத்திலிருந்து வைரத்தோடு கூட போட்டிருந்தாங்க.
அந்த அக்கா வந்து வைரத்தோடு கூட போட்டிருந்தாங்க. அந்த அண்ணா வந்து குடும்ப செலவுலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வியாழக்கிழமை கறி கடையில் வந்து கணக்கு வச்சு கறி கொடுத்து விட்றதுலேருந்து மளிகை கடையிலேருந்து ஐஸ்கிரீம்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்னொரு அக்கா சொன்னது கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நல்லா நல்லா செஞ்சார் நல்லா செஞ்சார். அந்த அண்ணா வந்து அண்ணான்னு தான் சொல்ல முடியும். அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டா அண்ணாவாகவே இருக்கிறாங்க ஆண்கள். அது வந்து தப்பு, நிறையா பேர் பண்ணுறதில்ல. அவங்க அவர் வந்து காரில் கூப்பிட்டு போவார், காரில் கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போவார். எதுக்குமே பயந்துக்க மாட்டார். கார் கொண்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி நிறுத்தி கூட்டிகிட்டு போவார், வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போவார். அந்த ரெண்டு பொண்ணுங்களும் காலேஜ் போயிட்டு இருந்தாங்க அப்போ, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது தான். அப்புறம் வந்து நல்லா செஞ்சார். வைரத்தோடு வாங்கி கொடுத்தாரு, காசு மாலை, கல் வச்ச பதக்கம் அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்லா வச்சுருந்தார். ஒரு புருஷன் மாதிரி அவர் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாரு. அப்போ வந்து எல்லாருமே சொன்னாங்க, ஒன்றே ஒன்று சொன்னாங்க, இவர் வச்சிருக்கிற வரைக்கும் நல்லா தான் வச்சுருப்பார், ஆனால் ஒரு சின்ன பிரச்சனை அவருக்கு வந்துச்சு அப்படின்னா நிஜமாக அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக அவர் பண்ணிடுறாரு, ஏற்கனவே மூணு பேர்த்த கொன்று இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அந்த அளவுக்கு பண்ணலை, இந்த பொம்பளைக்கு மட்டும் ரொம்ப நல்லா அழ அழகாக இருப்பாங்க அந்த அக்கா, ரொம்ப அழகாக இருப்பாங்க. அந்த அக்காவோட அழகுல மயங்கி ஒரு வேலை செய்கிறாரா என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு ப ஒரு ஊர் ஒரு விசேஷம் ஒரு கூட்டம் ஒரு இலவெல்லாம் பேசிக்கிறது தானே, அந்த மாதிரிலாம் நல்லா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புடவைன்னா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் முந்நூற்றறுபத்தஞ்சு புடவை வாங்கி கொடுப்பாரு. நல்லா இருந்தாங்க ரொம்ப. ஒரு பத்து வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க புருஷன் அதை கண்டுக்கவும் இல்லை, அவங்க அதை பற்றி இவங்களும் கண்டுக்கல. நாகரீகமாக அவர் இருந்துட்டார், நாகரீகமாக இவங்களும் இருந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இது என்ன நாகரிகம்னு கேட்காதீங்க, அதுதான் நாகரீகம். அவரும் கண்டுக்கல, இவங்களும் கண்டுக்கல. ரொம்ப நல்லா ரொம்ப சூப்பராக போயிட்டுருந்தா அந்த அண்ணனுடைய பார்வை. அந்த பொண்ணில் ஒன்று, காலேஜ் போயிட்டுருக்கிற பொண்ணு, அவருக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலேயே இருக்கும். அவர் அவர் வந்து ஆனால் அந்த அளவுக்கு வயசாக தெரிய மாட்டார். அவருக்கு வந்து அந்த ஒரு பொண்ணு மேலே ஆசை வந்துருச்சு. அதான் சொன்னனே, அவருக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா பயங்கர கொன்று கொல்ல கொல்ற அளவுக்கு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அந்த பொண்ணை காலேஜுக்கு கூப்பிட்டு போய் விட்றது, அங்கேருந்து கூப்பிட்டு வர்றது, அந்த பொண்ணுக்கு நகைங்கெல்லாம் வாங்கி கொடுக்கறது, சுடிதார் வாங்கி, விலை அதிக அதிகமான துணிங்க தான் அது எல்லாமே, வாஷ் பண்ணாத துணிங்க தான் அது போட்டுட்டு வரும், வாஷிங் இல்லை. எங்கள் ஊருக்கு வந்து மேக்ஸிமம் இந்த பீஸா பர்கர் விற்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல. அவங்க அவங்களாம் வருவாங்க. யாருக்கு வருவாங்கன்னா அந்த வீட்டுக்கு மட்டும்தான் வருவாங்க. ஒரு வண்டி வருது பீட்சா பட் பர்கர் அந்த வண்டியெலாம் வருது அப்படின்னாவே அந்த வீட்டுக்கு மட்டும்தான் வரும். அது இங்கேருந்து ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் தள்ளி அங்கேருந்து அந்த கடையில் ஆர்டர் பண்ணி கொண்டு வரணும். அதுக்கு போயே வாங்கிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு அவங்க வந்து கேட்டுக்கிட்டே போவாங்க வரிசையாக. அந்த அளவுக்கு வந்து அந்த பொண்ணும் அவர் வாங்கி கொடுக்க வாங்கி கொடுக்க நல்லா இது பண்ணிட்டு அப்புறம் அந்த பொண்ணையும் அந்த அக்கா கூட்டி கொடுத்தாங்களோ, அந்த பொண்ணே ஆசைப்பட்டு பணத்தை ஆசைப்பட்டு போயிடுச்சோ, அதெல்லாம் போயிடுச்சு. அப்புறம் அவர் கூடவே சேர்ந்துட்டு ரொம்ப நாள் சுற்றுச்சு, எல்லாமே பண்ணுச்சு. இப்போ என்னான்னாங்க, ஒரு வயசானவர் கூட சேர்ந்துட்டு சுற்றினேன், அவர் வாங்கி கொடுத்த வைர நெக்லஸ்ஸு எவ்வளோ தெரியுங்களா, நிறையா. ஆனால் சொல்லலாம், நிறையா சொல்லலாம். ஒரு ஒரு பெரிய ஒரு பணக்கார வாழ்க்கை. எங்கே போனாலும் காரில் போவாங்க, எங்கே இருந்தாலும் காரில் வருவாங்க.
வ- வைர நெக்லஸோ கம்மலோ தோடோ அப்படியே பயங்கரமாக இருந்தது. ஒரு சுடிதார் கூட அந்த பொண்ணு போடுற சுடிதார்லாம் வாஷ் பண்ணுற சுடிதார் கிடையாது, நல்லா வந்து ட்ரை வாஷ் அப்படிங்கிற மாதிரி சுடிதார் தான். நீட்டாக இருந்தாங்க. அவங்க வசதிக்கு அது ரொம்ப பெரிய வாழ்க்கை. அந் அந்த அளவுக்கு இருந்தாங்க. யாருமே காடெல்லாம் கண்டுக்கவே இல்லை. காடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கொடாலாம் முள் முளைச்சி போயிடுச்சு. அதெல்லாம் யாரும் யாருமே கண்டுக்கல, அப்படியே கிடக்குது. அது இன்னும் அப்படியே தான் இருக்குது. இப்போ வந்து என்னன்னா, அவர் அந்த பொண்ணையும் விட்டுட்டு அந்த சின்ன பொண்ணு மேலே கண்ணு வச்சுருக்கிறாரு. அதில் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரில. மூ இவங்க நாலு பேர்த்துக்கு நடுவில் ரெண்டு பொண்ணுங்க, அம்மா, இவங்களுக்கெல்லாம் நடுவில் என்ன பிரச்சனைன்னு தெரில. அதில் அந்த சின்ன பொண்ணு ஒத்துழைக்கலையான்னு அது சரியாக தெரியலிங்க. அது ஒரு பிரச்சனையில் எல்லாத்தையும் போட்டு அவர் ஒரு நாள் போட்டு அடி பின்னி எடுத்துட்டார். அப்புறம் இப்போ வந்து மூணு பேர்த்து கூடவுமே அவர் வாழ்ந்துட்டுருக்கிறாரு. மூணு பேரும் அவர் கூட வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அந்த பொண்ணுங்கெல்லாம் காலேஜ் முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கிறாங்க. யாரும் போய் பொண்ணு கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த ஆளுக்கு பயந்துட்டு கேட்க மாட்டேங்கிறாங்களோ, இல்லை இதுங்கெல்லாம் சொத்தனதுங்க, இதுங்களை வச்சு எப்படி வாழ்கிறதுன்னு கேட்க மாட்டேங்கிறாங்களோ தெரில. ஆனால் பொண்ணு கேட்டாலும் அவ அவரே கட்டியா கல்யாணம் பண்ணி வைப்பார். நல்லா சீர் பண்ணி கூட கல்யாணம் பண்ணி வைப்பார். அவர் வந்துட்டு போயிட்டு தான் இருப்பார். அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணால் அப்புறம் மாப்பிள்ளை கொன்னுடுவார். அதனால் வந்து நாங்களாம் பேசிக்குவோம், உயிர் உயிருக்கு துணிஞ்சு யாராவது ஒரு கிலோ பவுனு, காரு, என்ன கார் வேணாலும் சொல்லி வாங்கி கொடுப்பாரு. அவரே முன்ன நின்று கல்யாணம் பண்ணி வைப்பார். அப்புறம் அவர் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருப்பார். அதை கண்ட்ரோல் பண்ணால் கொன்னும் போட்டுருவார். சம்மதம்னா அவன் போய் பொண்ணு கேளுங்க அப்படின்னு நாங்களாம் சிரிச்சிட்டு பேசிக்குவோம். உங்களுக்கு சிரிக்கிறதுக்கெலாம் வேறு எதுவும் விஷயம் இல்லைங்களான்னு கேட்காதீங்க. இதெல்லாம் ஊர் விஷயம், அதெல்லாம் அப்படி தான் இருக்கும். பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள், பிடிக்கலனா விட்ருங்க.